Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மனித உடலில் கண்டெடுக்கப்பட்ட சில பயங்கரமானவைகள். சிறு எறும்பு காதுக்குள் நுழைந்தாலே கதறி கூச்சல் போடுவோர் அதிகம். உடலிலேயே காதுகள் மூடப்படாமல் திறந்தவாறு இருப்பதால் காதுகளில் ஏதேனும் உறுத்தல், அரிப்பு போன்றவை பல நாட்களாக இருப்பின் அதனை சாதாரணமாக விட வேண்டாம். ஏனெனில் காதுகளில் சிலருக்கு பயங்கரமான பூச்சிகள் எல்லாம் நுழைந்து அவர்களை பாடாய்படுத்தியுள்ளது. மேலும் காதுகளில் மட்டுமன்றி கண்களிலும் சிறு தூசி போன்று பூச்சிகளின் முட்டைகள் நுழைந்து அவை வளர்ந்து சிலரை மிகுந்த கஷ்டத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இங்கு இதுவரை மனித உடலில் கண்டெடுக்கப்பட்ட சில பயங்கரமான பூச்சிகள் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றை பார்த்து இனிமேல் கவனமாயிருங்கள். மாமிசத்தில் முட்டையிடும் ஒரு வகை பூச்சியின் முட்டை புழு. 92 வயதுடைய ஒரு பெண்மணியின் காதுகளில் மாமிசத்தில் முட்டையிடும் ஒரு வகை பூச்சியின் 57 முட்டை புழு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் இந்த முட்டை புழு ஊர்ந்த காதுகளுக்குள் சென்றிருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். இதில் ஒரு மோசமான விஷயம் என்னவெனில், இந்த முட்டை புழுவானது அப்பெண்மணியின் காதுகளுக்கு 2-3 நாட்களுக்கு பின் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. கிரிக்கெட் பூச்சி. இந்தியாவை சேர்ந்த ஒருவர் பல நாட்களாக கடுமையான காது வலியால் அவஸ்தைப்பட்டு வந்தார். மருத்துவரிடம் சென்று பரிசோதிக்கும் போது அவரது காதுகளில் வெட்டுக்கிளி வகையைச் சேர்ந்த கிரிக்கெட் எனும் பூச்சி இருப்பது கண்டறியப்பட்டது. கரப்பான் பூச்சி. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருவர் திடீரென்று காது வலியால் அவஸ்தைப்பட்டார். அவர் காதுகளில் சிலந்திதான் சென்றிருக்கும் என்று நினைத்து அதை வெளியே எடுக்க முயற்சித்தார். ஆனால் முடியாததால் மருத்துவரிடம் சென்று காண்பிக்கும் போது அவரது காதுகளில் இருந்து 2.5 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட கரப்பான் பூச்சி வெளியே எடுக்கப்பட்டது. சிலந்தி. ஜியோர்ஜியன் பிரிட்டிஷ் பாடகியான கேட்டி மிலா தனது காதுகளில் ஏதோ வித்தியாசமான சப்தம் மற்றும் ஏதோ ஒன்று ஊர்ந்து செல்வது போன்று உணர்ந்தார். ஒரு வாரம் இதை சாதாரணமாக விட்டுவிட்டார். பின் மருத்துவரிடம் சென்று பரிசோதித்த போது அவரது காதிலிருந்து சிறிய சிலந்தி வெளியே எடுக்கப்பட்டது.
நுரையீரலில் மீன். இந்தியாவை சேர்ந்த சிறுவனுக்கு நண்பர்களுடன் ஆற்றில் விளையாடிய பின் மூச்சு வாங்குவதில் சிரமம் ஏற்பட்டது. எனவே அவனது பெற்றோர்கள் மருத்துவரிடம் அழைத்து சென்றபோது அந்த சிறுவனின் நுரையீரலில் 3.5 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட மீன் சிக்கியிருப்பது தெரிய வந்தது. எப்படி என்று தெரியாமல் இருந்தபோது அச்சிறுவனிடம் நண்பர்களுடன் மீனை விழுங்கும் விளையாட்டை விளையாடியதாக கூறினான். கூட்டுப்புழு. 5 வயது சிறுவனின் கண்களில் ஒரு வகையான ஒட்டுண்ணி பூச்சியின் கூட்டுப்புழு கண்டெடுக்கப்பட்டது. இந்த புழுவானது அறுவை சிகிச்சையின் மூலம் கண்களில் இருந்து நீக்கப்பட்டது. வித்தியாசமான பூச்சி. 63 வயதை சேர்ந்த தென்கொரிய பெண் ஒரு வகை மீனை உட்கொண்ட பின் வாயில் ஏதோ ஒன்று பரவுவது போன்று உணர்ந்தார். இது குறித்து மருத்துவரிடம் சென்று பரிசோதித்த போது அவரது வாயில் சிறிய வெள்ளை நிற சுழல் வடிவ பூச்சி ஒன்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அகற்றப்பட்டது. கண்களில் நாடா புழு. இந்தியாவைச் சேர்ந்த ஒருவரது கண்களில் 20 சென்டிமீட்டர் நீளமுள்ள நாடாப்புழு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அறுவை சிகிச்சையின் மூலம் வெற்றிகரமாக வெளியேற்றப்பட்டது. இந்த புழு குறித்து அந்த மருத்துவர், இந்த புழுக்களின் முட்டைகள் தூசிகள் போன்றோ அல்லது உடலில் உள்ள சிறு காயங்களினாலோ மனிதர்களின் உடலுக்குள்ளே சென்று கண்களை அடையும் என்று கூறினார்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
மனித உடலில் கண்டெடுக்கப்பட்ட சில பயங்கரமானவைகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.